இங்கே இப்போ ஒரு கதை இருக்குதுங்க. இப்போ ஒரு கப்பல் போகுது. கப்பல் மேல் தளத்தில் மாலை நேரத்தில் எல்லாரும் நின்று காற்று வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு அழகான பெண்ணு ஒருத்தி நிற்கிறா. அவன் என்னன்னா பக்கத்தில் எல்லாரும் நிற்பாங்கங்கிறது உலகியல். எல்லாரும் வந்து கப்பலையும் பார்க்குறான், அவளையும் பார்த்துட்டு இருக்கான், அப்படி பார்த்துட்டு இருக்கிறான். எல்லாம் மேலே இருந்துக்கிட்டு கப்பலுடைய தலைவர் கேப்டன் சொல்கிறாரு, இந்த இடத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், இதுதான் இந்த கடலினுடைய மிக ஆழமான பகுதி, இதிலே தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டர் ஆழம் இருக்குன்னு சொன்னான். அவன் ஒன்றும் ஓரத்தில் நின்றுக்கிட்டு இருந்தவன் கொஞ்சம் நவுந்துக்கிட்டான். தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டர் ஆழம் இருக்குங்கிறான், இன்னும் ஒரு மீட்டர் சேர்ந்தா நூறு கிலோமீட்டர் ஆகிடும், சரிதான் அப்படின்ட்டு பயந்து பயந்துக்கிட்டு நிற்கிறான். இந்த சமயத்தில் அவளை அந்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இளைஞர்கள்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்களா, டக்குன்னு என்ன ஆயிட்டு அந்த பொண்ணு எப்படியோ தவறி கடலில் விழுந்துட்டா. இளம் பெண், அழகான பெண் கடலில் விழுந்துட்டா. இவ்வளவு பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான்ல, இப்போ என்ன செய்யணும்? உடனே ஒருத்தன் விழுந்து அவளை காப்பா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தான். விழுந்து காப்பாற்றணுமா இல்லையா? ஒரு பயம் விழுவல. அடேடே, அதுக்குதான் அவளை ஓரத்தில் நிற்க வேண்டாம்னு சொன்ன. சில பேர் விழுந்ததுக்கு அப்புறம் பல யோசனை எல்லாம் சொல்லுவான். யாராவது தெருவில் அடிபட்டு கிடக்கிற போது காரில் அடிபட்டு கிடக்கிறான்னு வைங்க, அப்போ போய் அவனை காப்பாற்றுறது தானே முதல்ல செய்ய வேண்டிய வேலை. அப்போ போய் சொல்லுவான், நான் உன்கிட்ட முந்தியே சொன்னேன்ல நடு ரோட்டில் போவாதறான்னு. அவன் உடஞ்ச காலை விட்டு இன்னொரு காலால் உதைப்பான். இதுதான் அறிவுரை சொல்கிற நேரமாடான்னு கேட்பான்ல. எல்லாரும் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், ஒருத்தனும் குதிக்கல. அங்கேருந்து சொல்கிறார் கேப்டன், யாராவது விழு, உடனே அவளை காப்பா பிடிச்சிக்கோ, நான் அதுக்குள்ளே லைஃப் போட்டை எடுத்து போடுறேன், ரெண்டு பேரும் வந்துடலாம், உளுந்து அவளை முழுகாமல் பிடிச்சிக்கோ, குதி, இளைஞர்கள் நிற்கிறீங்க, இவ்வளவு இளைஞர்கள் நிற்கிறீங்க, குதிங்கப்பா யாராவது ஒருத்தர் அப்படிங்கிறான். ஒரு பய குதிக்கல. தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டர் ஆழம் இருக்குதுங்கிறான். இதில் குதிச்சு விட்டு இது ஏன்டா வம்பு, சரி சரி விடு அப்படின்ட்டு அவன் நிற்கிறான். ஒரு வயசானவர், தொண்ணூறு வயசு, தாடியெல்லாம் வச்சுட்டு நின்றுக்கிட்டு இருந்தவர் தொப்பேர்னு விழுந்து பிடிச்சிட்டார். இந்த அம்மா விழுந்து பிடிச்சிட்டார். கேப்டன் வந்தார், லைஃப் போட்டை எடுத்து போட்டார், ரெண்டு பேரையும் காப்பாற்றிட்டார். ராத்திரி பாராட்டு விழா நடக்குது. அந்த பெரியவரை பாராட்டுறார். அவருக்கு நல்லா மருத்துவம்லாம் பண்ணி நிற்க வச்சு உட்கார வச்சு, பாருங்க இவ்வளவு இளைஞர்கள் இருந்தீங்க, ஒருத்தருக்காவது அவளை காப்பாற்றணுங்கிற எண்ணம் வரலையே, இந்த வயசான பெரிய மனுஷன் தான் உயிரை பற்றி கவலைப்படாமல் விழுந்து அந்த பொண்ணை காப்பாற்றி விட்டாரு, இவருக்கு எவ்வளவு பாராட்டு சொன்னாலும் தகும். நான் என்னுடைய சொந்த பணத்திலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்குறேன்னு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறார். பாராட்டி தானங்க பேசுகிறாரு. இப்போ அந்த பெரியவருக்கு எப்படி இருக்கணும் முகம்? சந்தோஷமாக இருக்கணுமா இல்லையா? கடு கடுன்னு இருக்கு. ம் ஆயிரம் ரூபா உங்களுக்கு பரிசு கொடுக்குறேன், வையா கீழே அப்படின்னு. என்னடா இது, நல்லா தானே பேசுகிறோம், ஏன் இந்த ஆள் இப்படி பண்ணுறான் அப்படின்னு விட்டு சரின்னு கீழே வச்சுட்டு, இப்போ பெரியவர் நமக்கு ரெண்டு வார்த்தை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எழுந்தார் கிழவனார், பாராட்டு விழாவாடா நடத்துறீங்க, பாராட்டு விழா, என்னை தள்ளி விட்ட பய எவன் அவனை சொல்லுடா அப்படின்னா. இவரு உழுவுல. இந்த இளைஞன் ஒரு நின்று கிடந்தவன் என்ன பண்ணான், நாங்கள் தான் சின்ன பிள்ளை இருக்கிறோம், நீ வேற எதுக்குடா நிற்கிற உழுவுடான்ட்டோம். இது ஒரு கதை தானே, இதில் ஏதாவது பெரிய விஷயம் இருக்குதுங்களா? ஆனால் எல்லாரும் ரசிக்கிறோமா இல்லையா? அதை சொல்கிற முறை, அதை சொல்கிற முறை, அதை கொண்டு வந்து அப்படி காமிச்சு அவராக விழுந்தது மாதிரி முதல்ல சொல்லி அப்புறம் கடைசியில் எவனோ வந்து இப்படி சொன்னீங்கன்னா அந்த கதை எடுக்கும். கதை சொல்கிற முறையினால கதை எடுக்கும். இல்லைன்னா கதையை மற்றவன் சொன்னான்னா கேட்டுட்டு அவன் அப்புறம் என்ன ஆச்சுங்க அம்மா, அப்புறம் என்னாச்சு, உயிர் போச்சு, அவ்வளோதான் போடா அப்படின்ட்டு போயிடுவான். இப்போ ஒரு கதை, கதையில் உள்ள சம்பவங்கள் மட்டும் இல்லை, கதையை சொல்லுகிற முறையினாலேயே அது சிறப்படையும். எங்கள் கிளாஸில் இருக்கோம், ஒரு நாள் கிளாஸில் குரங்கு வந்துடுச்சு. அங்கேயே இருக்கு, நாலு நாற்பது ஐம்பது படிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் புதுசாக ஒரு குரங்கு ஒன்று வந்துடுச்சு. நான் கேட்டேன், என்னடா புதுசாக அட்மிஷன் ஆகிருக்குதா இதுன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பையன் சொல்கிறான், இல்லை இல்லை புதுசாக அப்பாயின்மெண்ட் ஆகிருக்குங்கிறான் சார். கேட்குறதுக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்கு. இது நான் சொன்ன முறையில் சொல்லணும். சொல்ல தெரிஞ்சாதான் சொல்லணும், சொல்ல தெரியலன்னா சொல்லாமல் இருந்துடலாம். ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுகிற போது சொல்லுகிற முறை சரியாக இருக்குமானால் அந்த கதை எடுக்கும், அந்த செய்தி எடுக்கும். எவ்வளவு பெரிய செய்தியையும் சொல்லுகிற முறையிலே சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவை எடுக்காது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒவ்வொரு கதையா சொல்லி, வீணா எதுக்குடா நீங்க இந்த சம்பிரதாயங்களை எல்லாம் பின்பற்றுறீங்க, சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் தேவையே இல்லைங்கிறார் அவர். அதுக்கு ஒரு நிகழ்ச்சி சொல்றார்.
ஒரு சாமியார் கடற்கரைக்கு போகிறார். போன உடனே அவர் என்ன பண்ணார்? அவர் நல்ல சாமியார், சாமியார்னா பெரிய சாமியாராச்சே, அவர் என்னமோ பண்ணுறாருன்னு நாலு பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணார், கையில் இருந்த கோமணத்தை எடுத்து வச்சா பறந்து போயிடுமே அப்படின்ட்டு ஒரு குழி நோண்டி அதுக்குள்ளே வச்சு ஒரு முட்டு கட்டி வச்சுட்டு அடையாளத்துக்கு இந்த இடத்துல இருக்குங்கிறது தெரிஞ்சு வந்து நம்ம எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு குளிக்கிறதுக்கு இறங்கிட்டார். திரும்பி வந்து பார்த்தா எல்லா பயலும் பார்த்தான், ஓஹோ சாமியாரே செய்கிறாருன்னா அப்போ முட்டு கட்டிட்டு போனா தான் நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு நினச்சி அவனும் ஒரு முட்டு கட்டிட்டு குளிக்க ஆரம்பிச்சுட்டான். சாமியார் வந்து பார்க்குறாரு, எதில் கோமணம் இருக்குன்னு தெரியல அவருக்கு. இது ஒரு கதை எழுதுறாருங்க பரமஹம்சர் எழுதி, சும்மா அவன் சௌரியத்துக்கு செஞ்சான், எல்லா பேரும் பார்த்து பார்த்து செய்யறியடா, இது மாதிரிலாம் அர்த்தம் இல்லாத காரியங்களை செய்யாதேங்கிறார். ஒரு செய்தியை எடுத்து சொல்ற போது அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி ஒரு கதையை சொல்லி சொல்லுகிற போது அந்த செய்தி எடுபடுது. இல்லைன்னா அந்த செய்தியை செய்தியா சொன்னோம்னா எடுக்காது, எடுக்கவே எடுக்காது. நன்றாக பார்த்தீர்கள். ஆனால் கம்பருடைய கவிதையில ஏ ராமன் போறாரு, சீதை, நான் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது, நான் இது சொன்னாக்கா வந்து அவங்க தலைப்பில் பேசுகிறவங்க விஷயத்தை போய் நம்ம எடுத்து நடுவர் முதலையே பேசுறது அது ஒரு தப்பான காரியம், வேண்டாம். நான் அதை சொல்லலாம்னு நினச்சேன், சொல்லலை. சாத்தமே பெரிய அப்பாடா அப்படிங்குது. ஏய்யா நான் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கிறத நீ சொல்லிவிட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் எதை சொல்கிறது அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் நான் ஒன்று சொன்னேன்னா அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி உள்ளவங்க நான் சொல்கிறதே சொல்ல மாட்டாங்க. இப்போ வீட்லேயே பார்த்தீங்கன்னா அவன் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, ஆளுக்கு ஒன்று சொன்னால் தான் அது குடும்பம். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அந்த குடும்பமே. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு செய்தியை கம்பன் சொல்லுகிற முறை ரொம்ப அழகு. அந்த ஒரு ஒரு கவிதையும் அழகு. என்னமாவெல்லாம் பாடுறான், என்னமாவெல்லாம் சொல்கிறான். அந்த எடுத்து சொல்ல எல்லாரும் எல்லா செல்வமும் எய்தால் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை மாதோ சொல்றான்ல. எல்லாருக்கிட்டையும் எல்லா செல்வமும் இருக்குடா அந்த கோசல நாட்டில். அதனால அங்க இல்லாதவனும் இல்லை உடையவனும் இல்லை, எவனும் எவங்கிட்டையும் போய் காசு கேட்கிற வேலை கிடையாது. ஒரு நாள் தெருவில் போயிட்டு இருக்கேன், ஒரு பையன் நின்று சிகரெட்டு குடிச்சிட்டு இருக்கான். எனக்கு அதை பார்த்தோன்னே ஆத்திரமா போச்சு, என்னடா இந்த பையன் மாதிரி தப்பு பண்ணுறானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனேன். அவன் ஒரு நல்ல இளைஞன். ஏப்பா சிகரெட்டு குடிக்கிற அப்படின்னு. அவன் சொன்னான், எனக்கு வேண்டியதாக இருக்கு குடிக்கிறேன்.
சிகரெட் என்ன விலை? ரெண்டு ரூபான்னா. ஒரு நாளைக்கு எத்தனை குடிப்பேன்? நான் ஒரு பத்து குடிப்பேன், சுமாராக பதினஞ்சு வரைக்கும் குடிப்பேன். பதினஞ்சு சிகரெட்டு முப்பது ரூபாச்சு. ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்க்கு நீ புகை விடுற, ஒரு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு புகை விடுற. எத்தனை வருஷமாக குடிக்கிற? பதிமூணு வருஷமாக குடிக்கிறேன். நான் எல்லாம் கணக்கு கணக்கெல்லாம் போட்டுவிட்டு கணக்கு கூட்டு புள்ளி எல்லாம் போட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயை புகையாக விட்டுருக்கியடா பாவின்ன. இதுக்கு அவன் என்னங்க சொல்லலாம்? ஐயா எனக்கு நான் இவ்வளோ நாள் தெரியலங்க, நான் மட்டும் செஞ்சேன், இன்னமே செய்ய மாட்டேன், ஏதாவது சொல்லலாம். அவன் என்ன சொன்னான்? ஐயா உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னா, அப்போ எனக்கு எழுபத்தஞ்சி வயசு, எழுபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு. நீங்கள் சிகரெட்லாம் குடிப்பீங்களான்னா? குடித்ததே இல்லைப்பா அப்படின்னு. அப்போனா இப்போ உங்கள் கையில் ஒரு ஐம்பது லட்ச ரூபாயாவது இருக்கணுமே, இருக்குதான்னு கேட்டான். நானே ஐம்பது ரூபா கடன் வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கிறேன். இப்போ என்ன தெரியுமா, அவன் அப்படி கேட்டான், நான் மாட்டிக்கிட்டேன். அவன் தான் என்கிட்ட மாட்டிக்கணும், நான் அவன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். என்ன காரணம் சொல்லுங்க? தப்பா சொன்னதுதான் காரணம். நான் அவன்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? உடல் நலத்துக்கு கேடுன்னு சொல்லியிருந்தா அவன் மாட்டிக்குவான். நான் காசு என்ன உன்கிட்ட இருக்கான்னு கேட்குறேன். நீ தான் குடிக்கல இல்லை, அந்த காசு மிச்சம் தானே இருக்கா உன்கிட்ட அப்படின்னு கேட்டான். இப்போ நான் பதில் சொல்ல முடியல. காசை சொல்லாமல் உடல் நலத்தை பற்றி பேசியிருந்தால் அவன் என்கிட்ட பதில் சொல்ல முடியாமல் தப்பிச்சிருப்பான். அதனால தான் ஒன்று சொல்ற முறையில அது எடுபடுறதும் எடுபடாமல் போவதும் இருக்கு.